ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி மூர்த்தி சாமி அவங்களுடைய ஆலயத்தில் இருக்கோம். இப்போ என்ன பண்ண நிற்கிறோம் அப்படின்னு கேட்டால், காலையில் வந்துட்டு அன்னதானத்துக்காக வந்துட்டு நிற்கிறோம். பயங்கர கூட்டம் அன்னதானத்துலலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் அன்னதானத்துக்காண்டி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைன் கட்டிட்டு இருக்காங்க. சரியான கூட்டம். நேற்று நைட்டு வந்துட்டு பௌர்ணமி பூஜை, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா கோமாதா பூஜை, அதுக்கு அடுத்து மக்கள் வந்துட்டு அனைவரும் சாப்பிட வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு நான் வந்துட்டு கோம்பை காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது இங்கே, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். சாப்பிட்டு அங்கே தான் போகணும். வாங்க நீங்களாம். ஃபுல்லும் அன்னதானத்துக்கு போகிற லைன். உஜி எங்கே போகிற? சாப்பிடவா? சாப்பாடு காலியாக போயிடுச்சான். என்ன இதுதான் வந்துட்டு அன்னதான கூடம். நிறையா பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் அனைவரையும் அப்படியே ஃபுல்லு இடத்துலையும் வந்துட்டு லைன் மாதிரி கட்டி விட்டுட்டு அதில் ஒரு கால் மணி நேரம் ரவுண்டு வர விட்டாங்க. நடந்தே வந்தால எல்லாருக்குமே ரொம்ப பசி எடுத்துருச்சு. காலையில் வாக்கிங்னாலே பசி எடுத்துரும்ல. அனைவரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போ போ போ. நாங்களும் இனிமேலே சாப்பிட போகிறோம். இது வந்துட்டு மக்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குற அரிசி, நேர்ந்துக்கிட்டு மக்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குற அரிசி. போ வர்றேன். நம்ம இதனால் நேர்த்தி கடன் வச்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். அப்படி வந்து கொடுக்குற அரிசி தான் இது. ஐயாவோட ஜீவ சமாதி பௌர்ணமி பூஜையில் ஐயா அவ்வளோ அழகாக ஜொலிக்கிறாரு பாருங்க. எவ்வளோ பூவு, எவ்வளவு ஸ்நாக்ஸ் வகைகள், எவ்வளோ மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம் அவ்வளவு அவ்வளோ ஒரு விசேஷங்க. எத்தனை பேர் இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. வராதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா வாங்க. உங்களுடைய வேண்டுதல் அவ்வளவு அருமையாகவும் அழகாகவும் சீக்கிரமே நிறைவேறிடும். நீங்கள் நம்பிக்கையோடு வரலாம். அனைத்து மக்களுமே வந்துட்டு போங்க. என்னுடைய இந்த வீடியோவின் மூலமாகவும் வராத வர முடியாதவங்க வந்துட்டு தரிசனம் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, கொண்டுட்டு வந்து கொட்டுறாங்க மக்கள். கொட்டினா சும்மா கொட்டுவாங்களா? அவங்க கேட்டது கிடைச்சிருச்சு அப்படின்னா தானே கொண்டு வந்து கொட்டுவாங்க. அது மாதிரி நீங்களும் வாங்க. வராதவங்க உங்களுக்கும் நீங்கள் கேட்குறது அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு வாங்க.
அவ்வளோ அருமை, பார்க்கவே கண் கொள்ளா காட்சி. பழனி முருகன் ஆலயத்தை போலவே இங்கேயும் மக்கள் கூட்டம் அலைமோதுது. கணக்கன்பட்டி சற்குரு சுவாமிகள் ரொம்ப நேரமாக இருந்த வந் இருந்த விரிய மரம் இடம்தான் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்துட்டு ரொம்ப நேரம் இருந்த விரிய மரம். இங்கே வந்துட்டு ஓயாமல் வந்துட்டு அவங்க உட்காந்தே இருப்பாங்களாம். இந்த மரம் எப்படி விரிஞ்சு கிடக்கோ அது மாதிரி நிறையா பேரோட வேண்டுதல் இந்த மரத்தில் வந்துட்டு இருக்குது. எவ்வளவு பாருங்கள், பச்சை கலரில் துணி எல்லாம் நிறையா கட் பண்ணி கட்டி வச்சுருக்காங்களா. அப்புறம் நிறையா பேர் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த விரிய மரத்தோட நிழல்ல உட்காந்துட்டு நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நம்ம மனசார ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அவர்கிட்ட சொல்லிட்டு போகலாம். அவர் வந்துட்டு அமைதியாக அமர்ந்து இந்த இடத்துல நம்ம சொல்கிற வேண்டுதலை கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க, அனுபவம் தெரிஞ்சவங்க. நானும் எப்போ வந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருந்துட்டு போவேன். எனக்கு இந்த இடத்துல உட்கார்றது வந்துட்டு ரொம்பவே நிம்மதியாகவும் திருப்தியாகவும் இருக்கும்.